என் தங்கமே, யார் உன்னை நிராகரித்தார்களோ அவர்களே உன்னை தேடி வரும் நிலையை இப்பொழுது இந்த சாய்தேவன் உருவாக்கி விட்டேன். நீயோ எந்த பெருமகிழ்ச்சி தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த பெருமகிழ்ச்சி விட்டுவிட்டு போய்விடுமோ என்ற எண்ணமும் அங்கு ஆதங்கமும் உன் மனதிற்குள் தவித்து கொண்டிருந்தாய். அந்த நிலையை தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த சாயப்பன் வந்திருக்கின்றேன். நீ கஷ்டப்பட்ட காலத்தில் உன்னை சில பேர் நிராகரித்து விட்டார்கள், சில பேரோ விட்டு விட்டு சென்று விட்டார்கள். ஏனென்றால் என் பிள்ளைகளிடம் போதுமான அளவுக்கு பணமும் பொருளும் அங்கு ஒன்றுமே இல்லை என்றுதான் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இனி அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகள் எங்கே தரம் உயர்த்த வேண்டும் என்று நான் தீர்மானித்து விட்டேன். யார் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்கள் முன் நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். உன் மனதில் இருக்கின்ற வலியும் போராட்டமும் யாருமே அறிந்து கொள்ள முடியவில்லையே, யாராலையும் புரிந்து கொள்ள முடியவில்லையே, நான் தனிமையோடு இப்படித்தான் தவித்து கொண்டு இருக்க வேண்டுமோ என்று நீ நினைக்காதே. உருகி உருகி தவித்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே இரு. உன்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த போராட்டத்தின் மகிழ்ச்சியினை நான் உனக்கு உறுதிப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் எதை எப்படி செய்தால் இப்பொழுது வெற்றி பெறுவாய் என்று நான் உனக்கு உறுதியளித்த பிறகுதானே என் பின்னால் வழிவந்து கொண்டு இருக்கின்றாய். நீயோ இந்த அப்பன் நம்மை தேடி வந்த பிறகும் ஒரு மாற்றமும் நிகழவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த மாற்றத்தை நான் உடனடியாக தந்துவிட்டால் உனக்கான பொக்கிஷம் எதுவென்று நீ மறந்து விடுவாய். அதனால் தான் சில காலம் உன்னை அப்படியே வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாட்களும் வாரங்களும் வருடங்களும் உருண்டோடி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் மாற்றங்கள் வரவே இல்லை என்று நீ எண்ண வேண்டாம். அந்த மாற்றத்தை நான் உறுதியாக்கவும் நிலையாக்கவும் வந்து இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக உனக்கான உறவை தேடித்தான் போகப் போகிறாய். ஆனால் இந்த சாதாரண நிலையில் அல்ல, உன் வெற்றியோடு தான். அந்த வெற்றியை அவர்களுக்கு பரிசளிக்கும் திட்டமும் உன் மனதிற்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் தூசி என்று தானே என் பிள்ளைகளை தூக்கி எறிந்து விட்டார்கள். உன்னிடம் ஒன்றுமே இல்லை என்று தானே உன்னை நிராகரித்து விட்டார்கள். எந்த இடத்தில் நீ அங்கு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இடத்தில் தரம் குறைந்து விட்டதே என்று என் பிள்ளைகள் பட்ட பாடு எனக்குத்தான் தெரியும். மனதில் மன அழுத்தத்தோடு இத்தனை காலம் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் அந்த வருத்தங்களும் அழுத்தங்களும் இப்பொழுது காணாமல் தான் போகப் போகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உன் வெற்றியை தீர்மானிப்பது நானாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உன் சந்தோஷத்திற்கு யார் தடையாக இருந்தாலும் யார் தடுத்தாலும் நான் உனக்கு தர வேண்டியதை தந்து தானாவேன். என் பிள்ளையே, உன் வெற்றிக்கான பயணத்தில் உன்னை பல பேரும் சூழ்ந்து நின்று கொண்டு அதை எப்படி தடுக்கலாம், உன் படிக்கற்களை ஏறும் பொழுது அதில் எண்ணெய் ஊற்றி வழுக்கிவிட வைக்கலாம் என்றெல்லாம் சதி திட்டமே தீட்டிக் கொண்டு இருக்கின்றது. ஆனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் ஓடித்தான் ஆக வேண்டும். ஓட முடியவில்லையே என்று நினைத்தால் நீ நடந்தாவது சென்று உன் வெற்றியை பெற்றுக்கொள். என் தங்கமே, உன் வெற்றியை பெறுவதற்கு உன் தடைகளை உடைத்தெறிய வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வரும் பொழுது அந்த தடைகளை எந்த யோசிப்பு இன்றும் அடித்து நொறுக்குவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உன் சந்தோஷமான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். தவழ்ந்தேனும் உன் வெற்றியை பெற்றுக்கொள். யாருமே இல்லை என்ற நிலையை மட்டும் நீ வளர்த்து விடாதே. யாருமே இருக்க மாட்டார்கள். நாம் முயற்சியை கையில் எடுக்கும் பொழுது யாருமே இருக்க மாட்டார்கள். நாம் பயிற்சியை செய்யும் பொழுது. ஆனால் நாம் வெற்றி கொள்ளும் போது நாம் யாரை தேடினோம், எதற்காக தேடினோம் என்று மறந்தவர்கள் கூட நம் அருகில் வந்து நின்று கொண்டு உன்னுடைய வெற்றிக்கு நான் தான் காரணம் என்று முதலாளாக சொல்வார்கள். நாம் அப்படித்தான் மாறி மாறி ஏற்றத்தையும் இரக்கத்தையும் இங்கு சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும் பட்சத்திலே நீ மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்காதே. நிராகரித்ததையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் நீ எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டு இருந்தாயும் அந்த ஒன்றையே உன் கரம் பற்றி தருவதற்கு உன் போராட்டத்தை எல்லாம் முடித்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த காலத்தை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் உன் எதிர்காலத்தை நீ சிறப்பாக வடிவமைக்க முடியாது. அதனால் இப்பொழுது கொடுத்திருக்கின்ற பொறுப்பினில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. சந்தோஷமும் மகிழ்வும் உன்னை சுற்றி வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் எதை தேடியும் அலைய வேண்டிய அவசியமில்லை. உன் பொறுப்பை மட்டும் தட்டி கழிக்காமல் நான் செய்கின்ற செயலில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாக ஒரு திட்டத்தை செயல்படுத்தி அதில் நீ அடுத்தடுத்த அடியை எடுத்து வை. முதல் அடியை எடுத்து வைக்கும் போது தான் பயமாகவும் இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து செயலை செய்யும் பொழுது தைரியமாக உன் செயலை செய்து கொண்டு இருப்பாய். யாரும் இல்லை என்ற ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை விட யார் என்னை கைவிட்ட போதிலும் என் அப்பன் என் சாய்தேவன் என்னிடம் இருந்து கொண்டு இருக்கின்றான். என் மனதிற்குள் ஒளியின் வடிவமாக இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும், அச்சத்தை வளர்க்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. மனதில் பட்ட காயத்தையும் கஷ்டத்தையும் நீ தாண்டி வந்து விட்டாய். இனி ஜெயிப்பதற்கான காலகட்டம் உன்னை தேடி வந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் பட்ட வலிகள் நான் அறியாமல் இல்லை. அப்படியேனும் அமைதி காத்து கொள்கிறாரோ இந்த சீரடி சாய்நாதன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த அமைதி காப்பதிலும் ஒரு அர்த்தம் இருக்கப் போகிறது. ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்? அந்த நேரத்தில் எல்லாம் உன் கூட யார் இருக்கிறார்கள் இல்லை என்று உனக்கு ஒரு உண்மையை தெரிய வைக்கவும் புரிய வைக்கவும் தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ சில சமயம் இவர்தான் உண்மையானவர், இவர்தான் போலியானவர் என்று ஒரு கணக்கை போட்டிருப்பாய். ஆனால் உன் சூழ்நிலைகள் மாறும் பொழுது, உன் வாழ்க்கையின் நிலை மாறும் பொழுது யார் உனக்காக வருகிறார்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் தருணத்தை இந்த சாய்தேவன் உனக்கு உணர்த்தப் போகிறேன். என் தங்கமே, அன்பையும் அதிகமாக தொளித்து கொண்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. எந்த வெற்றிக்கான தேடலில் தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அந்த வெற்றியின் தேடலில் நீ மிக பெரும் வெற்றியை தான் அடையப் போகிறாய். மனதில் எதையும் நினைத்து கொள்ளாமல், மனம் போகிற போக்கிலும் விட்டு விடாமல், எல்லாம் என் அப்பன் வகுத்த பாதையில் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எந்த கடினமாக இருந்தாலும், மலை மீது ஏறி வந்து கொண்டு இருந்தாலும் நீ மட்டும் நேர்மையின் குணத்தை தவற விடாமல் உனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உனக்கானதாகத்தான் வரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.